தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் நாற்பத்தி மூன்று, இறை திருவசனம் ஐந்து. அஞ்சாதே, ஏனெனில் நான் உன்னோடு இருக்கின்றேன். ஜெபத்தின் வல்லமையை உணர்த்துமையா, ஜெப ஆவி என்னுள்ளே பொழியுமையா. ஜெபத்தின் வல்லமையை உணர்த்துமையா, ஜெப ஆவி என்னுள்ளே பொழியுமையா. சிந்தனை சொல் செயல் அனைத்தையுமே ஜெபமாக மாற்றிட அருள் தாருமே. சிந்தனை சொல் செயல் அனைத்தையுமே ஜெபமாக மாற்றிட அருள் தாருமே. ஜெபத்தின் வல்லமையை உணர்த்துமையா, ஜெப ஆவி என்னுள்ளே பொழியுமையா. ஆர்வமுடன் தேடும் தாகமுடன் ஏங்கிடவும் நான் ஜெபித்திடவும், உம்மை தவிர வேறொரு விருப்பமில்லாமல் ஜெபித்திடவும் நானும் ஜெபித்திடவும். ஜெபத்தின் வல்லமையை பொழியுமையா, ஜெப ஆவி என்னுள்ளே பொழியுமையா. பேரன்பும் இரக்கமும் கொண்டு எம்மை வழிநடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை வாழ்த்தி வணங்கி போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்பவரே, உம்மை நாங்கள் புகழுகின்றோம். இன்பத்திலும் துன்பத்திலும், இகழ்ச்சியிலும் புகழ்ச்சியிலும், கஷ்டத்திலும் நஷ்டத்திலும், கண்ணீரிலும் கவலையிலும் எங்களுக்கு அனைத்துமாயிருந்து தட்டி கொடுத்து அரவணைத்து கண்ணீரை துடைத்து ஆறுதலை கொடுத்து அனைத்தையும் இன்பமாய் மாற்றி வருகின்ற இறைவா, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம்.
தனிமையில் இருந்தாலும் தகப்பனே, எம்மோடு நீர் உடனிருக்கின்றீர் என்பதனை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உமது கைகளிலே எம் பெயரை பொறித்து வைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உமது கண்களிலே தயவை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உமது இதயத்திலே எம்மை நீர் வரைந்து புதிய உயிர் மூச்சை ஒவ்வொரு நாளும் கொடுத்து ஆசிர்வதித்து வருவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம் தோள்களிலே எம் பாரமான சுமையை சுமந்து வருவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே, வாழ்வு என்னும் கொடையை எமக்கு நீர் அபரிமிதமாக கொடுத்து இதோ இந்த நாளை நீர் ஆசீர்வதித்திருக்கிறீர் தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்விலும் தாழ்விலும் வெற்றியிலும் தோல்விலும் எங்களது வருத்தத்திலும் நோய்களிலும் எல்லாமுமாயிருந்து மருத்துவராயிருந்து வெற்றியை கொடுப்பவராயிருந்து மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டு இருக்கிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எமக்கு ஆற்றல் நீர், எம்மை தேற்றுகின்ற தேற்றரவாளர் நீர், எம்மோடு பேசுகின்ற உறவாடுகின்ற நண்பர் நீர், தோழர் நீர். அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். வெளியில் எங்கும் போய் நாங்கள் எதையும் யாருமில்லை என்று கவலைப்பட தேவையில்லை ஆண்டவரே. நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை என்றும் கைவிடுவதுமில்லை. மகளே, மகனே, நான் உன்னோடு இருக்கிறேன், எனது கரம் உன்னோடு இருக்கிறது என்று கூறி எம்மை அரவணைத்து வருகின்ற இறைவா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. எங்களை புரிதலும் எங்களை தெரிந்தும் பல்வேறு நேரத்தில் யாரும் புரிந்து கொள்ள இல்லை என்று சோர்ந்த நேரத்தில் தகப்பனே புரிந்து கொள்ளுகின்ற தட்டி கொடுக்கின்ற தோழனாக தோழியாக இருந்து வருகிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். யாராவது நம்மை ஒரு நிமிடம் உனக்காக நான் இருக்கிறேன் என்று கூற மாட்டார்களா என்று அலைந்து நொறுங்குண்ட இதயத்தோடு உம் பாதத்தில் அமர்ந்த நேரத்தில் மகளே, மகனே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற மெல்லிய குரலை எம் இதயத்தில் நீர் கேட்க வைத்தீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா இறைவா, பல்வேறு விதமான உலக காரியங்களிலே நாங்கள் ஈடுபடும் பொழுது அவை ஒருபோதும் மன மகிழ்ச்சியை தராது என்பதனை இன்றைய நாளிலே அனுபவங்கள் வாயிலாக நீர் எமக்கு கற்றுக் கொடுத்தீர். நன்றி ஆண்டவரே. உமோடு இருக்கிற நேரமும் உமோடு பேசுகின்ற நேரமும் உம் பாதத்தில் அமருகின்ற நேரம் மட்டுமே எங்கள் வாழ்வுக்கு ஆணிவேரும் அடித்தளமும் நிறைவும் தரக்கூடியதாய் இருக்கிறது என்பதனை நாங்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்தோம். அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். முழுவதுமாய் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த அகிலத்தை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இப்படியாக பல்வேறு தேவைகளோடு, வருத்தங்களோடு, பாரங்களோடு, வெளியில் சொல்ல முடியாத ஏக்கத்தோடு இருக்கிற உம் பிள்ளைகளாகி எங்களை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. நீர் தாமே மருத்துவத்திற்கு மருத்துவராய், தேற்றரவாளராய், ஆறுதல் கொடுப்பவராய், தனிமையில் இருப்போரை கண்ணீரை துடைத்து அரவணைப்பவராய் இருக்கின்ற உண்மையான இறைவன் என்பதனை விசுவசிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். எனவே இந்த நேரத்திலே தகப்பனே, பல்வேறு விதமான தேவைகளோடு, கண்ணீரோடு, கலக்கங்களோடு உம் திருத்தால் ஒன்று கூடியிருக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும், வழி நடத்தியருளும், ஆசீரை கொடுத்தருளும், உமது வலக்கரத்தால் தாங்கி இடக்கரத்தால் அரவணைத்தருள வேண்டுமென்று உம்மிடம் நாங்கள் தாழ்பணிந்து ஜெபிக்கிறோம். அப்பா தந்தையே இறைவா, அன்னை கன்னிமரியாளின் அமல உற்பவத்திற்கு பெருநாள் எடுக்க நவநாளை ஜெபித்து கொண்டிருக்கின்ற அனைத்து பிள்ளைகளையும் ஆசிர்வதிப்பீராக. இந்த நாட்களில மழையின் தாக்கத்தினால் பல்வேறு விதமான நோய்களுக்கு தள்ளாடப்படுகின்ற பிள்ளைகளை, சிறப்பாக மாணவ செல்வங்களை உமது கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இறைவா, புயலினால் பல்வேறு விதமான உடைமைகளை இழந்து அன்றாட வாழ்க்கை பணிகளை இழந்து நிற்கின்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. இன்னும் சிறப்பாக எங்களிடம் தனிப்பட்ட விதத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்ட ஒவ்வொருவரின் விண்ணப்பங்களையும் உம்மடியிலே நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம். இந்த இரவில எதிர்த்து வருகின்ற பல்வேறு விதமான எதிர்ப்புகளுக்கும் எங்களை தாக்க வருகின்ற பூச்சிகள், கனவுகள் இவை அனைத்திற்கும் நீர் உமது காவல் தூதர்களை எங்களுக்கு முன்னும் பின்னும் இடமும் அளவுமாக அனுப்பி எங்களை காத்தருள வேண்டுமாய் ஜெபித்து இந்த அகிலம் முழுவதிலும் உள்ள அனைவரையும் உம் திருவடியில் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து பலப்படுத்தி வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியை வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.